எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஒருவேளை நீங்க குறைவுல இருக்கலாம், அவர் உங்க வாழ்க்கையில வந்து நிறைவுகளை தர வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அவரை நம்புகிறவங்கள் சிங்கக்கெபியில இருந்தாலும் ஜெயம் கொடுக்க ஜெய வீரராக கர்த்தர் வருவார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெறுகிற இந்த விசுவாசம் என்ற ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கும் கொடுங்க.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை உங்களுக்காக ஒரு இருள்ல இருக்கிற காரியங்கள் எல்லாம் வெளிச்சமாய் வரப்போகிறது.
Thank you, Jesus.
எல்லா இருளான சூழ்நிலைகளையும் கர்த்தர் வெளிச்சமாய் மாற்ற போகிறார்.
Amen.
எப்படி மாற்ற போகிறார்னா, வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
இந்த வார்த்தை தேவன்.
இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக உங்க வீட்டை, உங்க பிசினஸ, உங்க வியாபாரத்தை, நீங்க இருக்கிற வேலை செய்யற ஸ்தலத்தை, நீங்க இருக்கிற ஏரியால கர்த்தருடைய வார்த்தை உங்களை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமென்.
இது எதற்கு அடையாளம்னா, கர்த்தர் உங்க இருளை வெளிச்சமாக்க போகிறார் என்பதற்கு அடையாளமாக இந்த வார்த்தை உங்களை தேடி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆமென்.
ஹல்லேலூயா.
மோசே பிறந்த பொழுது பாஸ்டர், ஒரு இருளான ஒரு சூழ்நிலை, இஸ்ரவேல் ஜனங்க அடிமையா இருந்த ஒரு சூழ்நிலை. அந்த டைம்ல கர்த்தர் மோசேயை உருவாக்கினார், பிறக்க வைத்தார். அந்த நாட்கள்ல மோசே பிறந்தது எதுக்குன்னு தெரியாது. ஆனா சில வருடங்களுக்கு பிற்பாடு, ஒரு எண்பது வருடத்துக்கு பிற்பாடு, மோசே என்ற ஒரு மனிதன் அந்த தேசத்துக்கே, அந்த பட்டணத்துக்கே, அந்த யூத ஜனங்களுக்கே ஒரு வெளிச்சமாய் மாறினார். அதே போல இன்னைக்கு முதல் காரியம், கர்த்தர் உங்களை பிறக்க வச்சது.
ஆமென்.
நீங்க சொல்லலாம், நான் பிறந்த நேரம் சரியில்லை, பிறந்த கிழமை சரியில்லை, நான் எதை எடுத்தாலும் இருளாவே இருக்கு, எதுவுமே சரியில்லைன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக கர்த்தர் சொல்றாரு, நீ பிறந்தது இருளுக்காக அல்லப்பா, நீ பிறந்தது ஒளியை உண்டாக்க.
எஸ். சில நேரத்துல இப்படி கூட சொல்லுவாங்க, நீ ஒருவேளை மருமகள்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நீ வந்த நேரம் தான் சரியில்லை அப்படின்வாங்க.
உம் ஆமா
உண்மையா கூட அப்படி இருக்கலாங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், சூழ்நிலைகள் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற ஆண்டவர் உங்கள் அந்த குடும்பத்துக்கு வெளிச்சமா மாத்துவார். கமெண்ட் பண்ணுங்க, I am the light to my family.
ஆமென். I am the light to my family. நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு வெளிச்சம்.
Amen.
இங்க வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், ஐந்தாவது வசனம், யோவான் ஒன்னு ஐந்து, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது.
Amen.
முதல் காரியம், கர்த்தர் உங்களை ஒளியாய் பார்க்கிறபடியினால் நீங்க இருள்ல பிரகாசிக்க போகிறீங்க. சொல்லுங்க, நான் இருள்ல பிரகாசிப்பேன்.
Amen. நான் இருள்ல பிரகாசிப்பேன்.
பிசாசு எங்கெல்லாம் டார்க்னஸ்ன்ற ஒரு கட்டை உங்க குடும்பத்துல வச்சிருக்கானோ, எங்கெல்லாம் இருளுன்ற ஒரு ஒரு போராட்டத்தை வச்சிருக்கானோ, அந்த இடத்துல கர்த்தர் உன்னை வெளிச்சத்தை போல எழும்ப பண்ணுவார். ஒரு வசனம் சொல்லுது பாஸ்டர், மலை மேல கட்டப்பட்ட பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
ஆமென்.
நீங்க மறைஞ்சிருக்க முடியாது. கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து முதல் காரியம் சொல்றார், மகனே நீ ஒளியா இருக்கிறாய்.
ஹல்லேலூயா.
ரெண்டாவது, நீங்க ஒளியா இருக்கிறபடினால் அது ஐந்தாவது வசனம் அடுத்த லைன்ல வேதம் சொல்லுகிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆமென். இருள் உங்களை பற்றி கொள்ள முடியாது. சொல்லுங்க, பிசாசு என்னை பற்றி கொள்ள முடியாது, கடன் என்னை பிடிக்க முடியாது, வியாதி என்னை பிடிக்க முடியாது.
பிசாசனை பிடிக்க முடியாது, கடனனை பிடிக்க முடியாது, வியாதியனை பிடிக்க முடியாது.
நீங்க சொல்லலாம், இந்த ஜூன் மாதம் என் தேவைகள் அநேகமா இருக்கு, ஏதோ இருள் பிடிக்கிற மாதிரி இருக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியலன்ற சூழ்நிலையாக இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து திட்டமாக இதை யோசித்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ உன்னை இருளை பற்றி இருள் உன்னை பற்றி கொள்ள முடியாது, இருள் உன்கிட்ட வர முடியாது.
ஹல்லேலூயா.
ஏன்னா கர்த்தர் உங்களை லைட்டாக வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
ஆமென். அடுத்ததாக மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, ஆறாவது வசனம், தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான். அவரை கூட ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. பாஸ்டர், நீங்க கர்த்தரால அனுப்பப்பட்டவர்கள். ஆமென். சொல்லுங்க, I am a sent one.
நான் தேவனால் அனுப்பப்பட்டவன்.
I am a sent one.
நான் தேவனால் அனுப்பப்பட்டவன்.
வா, உன் குடும்பத்துக்கு நீ அனுப்பப்பட்டவன்.
Yes.
மகளே, நீ உன் குடும்பத்துக்கு அனுப்பப்பட்டவன்.
Yes, in Jesus.
யாரு உன்னை பார்த்து என்ன குறை சொன்னாலும், யாரு உன்னை ராசி கட்டவன் சொன்னாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, உன் குடும்பத்துக்கு நீ அனுப்பப்பட்டவன்.
Hallelujah.
வனாந்தரத்துல யோவானை குறிச்சு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். வனாந்தரத்துலதான் யோவான் ஊழியம் செய்தார். யார் அவரை தேடி போவார்? யாரு? வாய்ப்பே கிடையாது. இன்னைக்காவது நமக்கு YouTube, Facebook, news papers இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா அன்னைக்கு எதுவுமே இல்லாத ஒரு மனிதனை தேடி கர்த்தர் ஆட்களை அனுப்பினார் என்றால், இன்னைக்கு எந்த சூழ்நிலையோட என்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்க தெரியல. உங்க ஊழியம் வறண்டு போயிருக்கலாம், உங்க பிசினஸ் வறண்டு போயிருக்கலாம், ஆன் ஒரு ஒரு ஆர்டர் வராம இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், நீ வனாந்தரத்துல இருந்தாலும் உன்னை தேடி ஜனங்களை கர்த்தர் அனுப்புவார். ஏன்னா உன் சந்ததிக்கு கர்த்தர் உன்னை யோவானாய் பார்க்கிறார்.
Thank you, Jesus.
ஆமென். சொல்லுங்க, I am the sent one.
நான் அனுப்பப்பட்டவன்.
I am the sent one.
நான் தேவனால் அனுப்பப்பட்டவன்.
ஆமென். அடுத்ததாக எட்டா கடைசியாக உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகிறேன் எட்டாவது வசனம். அவன் அந்த ஒளியல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கவே வந்திருந்தான். அந்த யோவானுக்கு ஒரு பேர் வந்துச்சு, ஒளியை காட்டிலும் ஒளி கொடுத்தவரை சாட்சி கொடுக்க வந்தானா. மகனே, கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்ய போற அற்புதங்களும் அதிசயங்களும் எதற்குனா ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்த. ஆமென். உன் டேலண்ட மகிமைப்படுத்த அல்ல. இந்த ஜூன் மாதத்துல நீங்க நினையாத காரியத்தை ஆண்டவர் செய்வாரு. நீங்க நினைக்காத ஆர்டர்ஸ கொண்டு வருவார். நீங்க நினைக்காத லாபங்களை கொண்டு வருவார். இதெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமென்.
ஆமென்.
பிரியாராவே நம்ம சொல்லலாமா? முன்பாகவே சொல்லலாமா? ஆண்டவரே உமக்கு நன்றி, இந்த மாதம் நீங்க செய்ய போற அற்புதத்துக்காக நன்றி.
ஆண்டவரே அற்புதத்துக்காக நன்றி. ஆண்டவரே இந்த மாதம் நீ செய்ய போகிற அற்புதத்துக்காக நன்றி.
இந்த நாலு காரியத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் கர்த்தர் உன்னை ஒளியாய் விதைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அநேகருக்கு ஒளி கொடுக்க கர்த்தர் உன்னை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே இருளா இருக்கு பிரதர், குறைவா இருக்கு, பண தேவையா இருக்கு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அட்மிஷன் கட்டணும், என் பிள்ளைகளுக்கு எப்படி நான் தருவேன்னு பயத்திலையும் இருளா இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
ஆமென்.
நீங்க தானப்பா சொன்னீங்க, நானே உலகத்துக்கு ஒளி என்று சொன்னீங்களே. அதே மாத்திரம் இல்லாமல் உம்மை பின்பற்றுகிற என் நாங்களும் இருளிலே நடக்க மாட்டோம்.
ஆமென்.
ஆண்டவரே உலகத்துக்கு ஒளியா இருப்போம், மலை மேலாக பட்டணமாக வெளிச்சமா இருக்க போறோம், யாருக்கும் மறைந்திருக்க மாட்டோம்னு சொன்னீங்களே.
எஸ். ஆமென்.
ஆமாப்பா, எல்லா குறைவுகளும் நிறைவாக்குங்கப்பா. நீர் வெளிச்சத்தை தாங்கப்பா, உங்க குடும்பத்துக்குள்ள இருக்க வெளிச்சத்தை தாங்க, இருதயத்துக்குள்ளாக வெளிச்சத்தை தாங்க, நம்ம மைண்டுக்குள்ளாக ஒரு வெளிச்சத்தை தாங்கப்பா. எல்லா டார்க்னஸ் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்துல வெளியே ஏறும்படியா கட்டளை கொடுக்குறோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, இருளிலே வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம்.
Amen.
அன்று எங்க ஜனங்களெல்லாம் பிரகாசிப்பார்களாக, எழும்புவார்களாக, பணம் சந்திக்கப்படுவதாக, தேவைகள் கட்டப்படுவதாக, குறைவுகள் நிறைவாக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. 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 Amen.
கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்க இருள் வெளிச்சமாய் மாறும். ஆமென்.
Amen. Thank you, Jesus.
இந்த இருள நீங்க எப்பவுமே இருக்க மாட்டீங்க, உங்க கூடாக அவர் இருக்கார்.
Yes.
ஆமென்.
Amen.
உங்களை வெளிச்சமாக கர்த்தர் மாற்றுவார். சொல்லுங்க, என்னை அவர் வெளிச்சமாய் மாற்றுகிறார்.
மாற்றுகிறார். என்னை வெளிச்சமாய் மாற்றுகிறார்.
தைரியமா இருங்க. ஆமென். உங்க தேவை எல்லாத்தையும் கர்த்தர் சந்திப்பார்.
ஆமென். சந்திப்பார்.
You are blessed.
You are blessed.
Bye bye.